ஹாய்ங்க, வாங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா saravanana stores padiயில் ஷாப்பிங் பண்ண வீடியோ தான் பார்க்க போகிறோம். Shopping video, cooking videos, travel videos, all entertainment videos பார்க்கணுமா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இப்போ ட்ரெண்டில் இருக்கிற சாரீ தான். இது மூணுமே செவன் ஹண்ட்ரட் இதோட ரேட்டு. கத்திரிப்பு கலர், பிஸ்தா க்ரீன் இருந்தது, சாண்டில் இருந்தது. இது வந்து கலம்கரி ட்ரெண்டில் இருக்கிறது தான். இது கூட கலம்கரி பிரிண்ட் போட்டது. டூ தௌசண்ட் ரேஞ்சில் இருந்தது. ஆனால் லேஸ் வெயிட்டாக தான் இருந்தது. பட் பட்ஜெட்டு ஹெவியாக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ், நிறைய இது இருந்தது. கலம்கரி பிரிண்ட்டு தான். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் இது. இது ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா இந்த புடவை. ஆரஞ்சு கலர் புடவை. இது எல்லாமே அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. Thousand five hundred to two thousand ரேஞ்சில் தான் இருந்தது எல்லாமே. டூ தௌசண்ட் ரேஞ்ச் இது. இது தௌசண்ட் ஹண்ட்ரட் கலம்கரி. தௌசண்ட் ஹண்ட்ரட்லேயே இந்த இது வந்து எல்லா கலர்லேயும் இருந்தது. ரெட்டு, எல்லோ, ப்ளூ அந்த மாதிரி எல்லா கலர்லேயும் இருந்தது. கலம்கரி வந்து லேஸ் வெயிட்டாகவும் இருந்தது, டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதே ரேஞ்சு தான். நிறைய கலர்ஸில் இருந்தது. ப்ளூ, பிங்க்கு, கத்திரிப்பு கலர், ஆரஞ்ச், பிளாக்கு எல்லா கலர்லேயும் இருக்குது. ஸ்னேகா கூட ஒரு இதில் கட்டியிருப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷன் ஷாப் திறக்கிற இதில் கலம்கரி தான் கட்டியிருப்பாங்க. இது வந்து டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபா. அந்த ரேக் ஃபுல்லாக கலம்கரி இது. இந்த நார்மல் சாரிலே கொஞ்சம் ஸ்டோன் மிக்சிங் மாதிரி five thirty rupees, green colour.
இந்த மாதிரி இந்த இது ஃபுல்லுமே இது இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள சாரீ தான். நெட்டட் ப்ளவுஸ் மாதிரி ஃபுல்லாக இந்த கேட்லாக் இருக்குது பாருங்கள். ஆஷ் கலர், உடம்பு ஃபுல்லாக ஸ்ட்ரைப்ஸ் வந்த மாதிரி. இது வந்து வே சாட்டின் மாதிரி கிளாத்து, நெட்டட் மாதிரி ப்ளவுஸு. இதுவும் அதே ரேஞ்ச் தான், ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் தான். இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்கில் இன்ஸ்டாவில் இருக்கிற சாரீஸ் தான். அதுலேயே ப்ளவுஸ் டிசைன்ஸ் மட்டும் மாறி மாறி வருது. பிஸ்தா க்ரீன் கலர், கலர் எல்லா கலரும் இது அவைலபிள். இது வந்து ஸ்ட்ரைப்ஸ் வந்து உடம்பு ஃபுல்லாக ஸ்ட்ரைப்ஸ் வந்திருக்கு. ப்ளைனாகவும் சாட்டினில் இருக்குது, கோடு போட்டும் வந்திருக்கு. இன்னொன்று நான் முதல்ல காட்டியிருக்கேன் பாருங்கள், அந்த டிசைனும் இருக்குது. அது வந்து ஸ்டஃப் நல்லா இருந்தது. முதல்ல காட்டியிருக்கிறது வந்து துணி நல்லா இருந்தது, ப்ளவுஸ் மட்டும் டிசைன்ஸ். இதோ காட்டுறேன் பாருங்கள், இதுதான் இதுதான் நான் சொன்னது. துணி நல்லா மெத்துன்னு இருக்குது. செவன் ஹண்ட்ரட் ஆனால் ரேஞ்சு. ப்ளவுஸ் வந்து மெரூன் கலரில் பூ பூவாக போட்டிருக்கு.